Hello friends, மாதத்தின் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். நான் உங்கள் Parijatha Kumar, development officer SBI, Tambaram LICல work பண்ணிட்டு இருக்கேன். கஸ்டமர் இன்னைக்கு நம்மள்ட்ட பாலிசி எடுக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அந்த ரீசன்ஸ் எல்லாம் கன்சால்டேட் பண்ணோம்னா ஒரு 4-5 ரீசன்ல வந்துடும். அதுல மெயினான ஒரு ரீசன் பாத்தீங்கன்னா ரிஸ்க் கவரேஜ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக எடுக்கிறாங்க, இன்னொன்னு சேவிங்ஸ், ஒரு எஸ்டேட் கிரியேட் பண்றதுக்காக பாலிசி எடுப்பாங்க, பெனிஃபிட் ஆஃப் சைல்டு, குழந்தைங்களோட எஜுகேஷன் அண்ட் மேரேஜ்க்காக எடுப்பாங்க, அண்ட் முக்கியமான இன்னொன்று பார்த்தீங்கன்னா பென்ஷன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த பென்ஷன் பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஜென்ரலாக நம்ம இந்தியன்ஸ் லைஃப் ஸ்டைல் பார்த்தோம்னா நம்ம பிறந்ததுலேருந்து ஒரு 25 வயசு வரைக்கும் நம்ம பேரண்ட்ஸோட இன்கமை நம்பி தான் இருக்கோம். 25 இயர்ஸ்லேருந்து ஒரு 50-60 வரைக்கும் தான் நம்ம இன்கமே ஜென்ரேட் பண்றோம். ஆனா அந்த டைம்லயும் நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணோம்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னவா இருக்குன்னா ஜாலியா அதை செலவு பண்ணணுங்கிறதா இருக்கு. சில பேர் தான் சேவிங்ஸ் ஹேபிட்டே வருது. அப்படியே சேர்க்கும் போது என்ன பண்றாங்க, கோல்டு வாங்குறாங்க, இல்லை எஃப்டி, இல்லை கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா உடனே ஒரு கார் வாங்கிக்கணும், சூப்பரான கார் வாங்கிக்கணும்னு யோசிக்கிறோம். அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி கமிட்மெண்ட்னா வீட்டுக்காக போறாங்க. இது எல்லாமே ரொம்ப தேவையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் லைஃப்க்கு. கண்டிப்பா இது எல்லாமே தேவை. பட் இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பா பத்தாது. ஏன்னா ஓல்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு, ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்கோ, கிராசரி எக்ஸ்பென்ஸ்க்கு, டிராவல் எக்ஸ்பென்ஸுக்கு, இதுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு எக்ஸ்பென்ஸ் தேவைப்படுது இல்லையா? மந்த் ஆன் மந்த் நமக்கு அமௌண்ட் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேவிங்ஸ் நிறைய இருக்கு, வீடு இருக்குன்னா ஒவ்வொன்றா வித்து வித்து நம்மளால செலவு பண்ண முடியாது இல்லையா? நமக்கு ரெகுலரா ரொட்டீனா வரதுக்கான ஒரு ப்ரொவிஷன் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம மெயினா பண்ண வேண்டியது மந்த்லி பென்ஷனுக்கான ஒரு ப்ரொவிஷனை கிரியேட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. ஏன்னா 2003க்கு அப்புறம் கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணாலும் சரி, பிரைவேட் ஜாப்ல ஜாயின் பண்ணாலும் சரி, எதுக்குமே பென்ஷன் ப்ரொவிஷனே கிடையாது. எல்லாத்துக்கும் கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் தான், லம்சமா ஒரு அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. MonthlyPension வரதுக்கான ப்ரொவிஷன் எதுலையுமே கிடையாது. நம்மள்ட்ட மந்த்லி பென்ஷனுக்கான ஆப்ஷன் நிறைய இருக்கு. ஜீவன் அக்ஷய், ஜீவன் சாந்தி, ஜீவன் தாரான்னு நிறைய ஆப்ஷன் இருக்கு. இது எல்லாமே எப்படி பாத்தீங்கன்னா PensionPlan ஐ லம்சமா ஒரு அமௌண்ட் கட்டிட்டு இமிடியேட்டா பென்ஷன் வாங்குற ஆப்ஷனும் இருக்கு. டெஃபர் பண்ணி 1 இயர்ல இருந்து 15 இயர்ஸ் வரைக்கும் டெஃபர் பண்ணி வாங்குற ஆப்ஷனும் இருக்கு. ஈவன் ஜீவன் தாரால வந்து நம்ம ரெகுலர் பிரீமியம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்ஐசில இருக்கிற பெஸ்ட் பிளானான JeevanUmang plan 945 8% guaranteed returns tax ஃப்ரீயா கொடுக்குற ஒரு கன்வென்ஷனல் பிளான் பத்தி தான் பார்க்க போறோம். ஜீவன் உமாங்ல MonthlyPension எப்படி வாங்குறதுங்கிறத பத்தி தான் இப்ப டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த பிளானோட டீடைல்டு வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த பிளானை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இருந்தாலும் பேசிக் டீடைல்ஸை இப்ப பார்த்துடலாம். JeevanUmang எடுக்கிறதுக்கு பேசிக்லி ஏஜ் எவ்வளவு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா 90 டேஸ் ஆன சைல்ட்லேருந்து 50 வயசு வரைக்கும் உள்ளவங்க எடுக்கலாம். அதே போல சம் அஷ்யூர்டு வந்து மினிமம் 2 lakhs, maximum லிமிட்டே கிடையாது. அதே போல பாலிசியோட டேர்ம் பார்த்தீங்கன்னா 15 years, 20 years, 25 years, 30 இயர்ஸ்னா 4 type of term இருக்கு. எந்த டேர்ம் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் MonthlyPension எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிள் ஏஜ் 30 எடுத்துக்கலாம். Sum assured 24 lakhs sum assured எடுத்துக்கலாம். டேர்ம் பாலிசியோட டேர்ம் வந்து 15 இயர்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம்னா அதோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1,96,989 ரூபா வரும். அதே போல் ஆஃப் இயர்லிக்கு 99,501, குவார்டர்லி கட்டினாங்கன்னா 50,254, மந்த்லி கட்டினாங்கன்னா 16,781 ரூபா வரும். இதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டு அந்த ப்ரீமியம் பே பண்ணாங்கன்னா பாலிசி கமெண்ட்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் பாலிசி ரெகுலராக பே பண்ணிட்டே வராங்க. எத்தனை வருஷத்துக்கு? 15 வருஷத்துக்கு பே பண்றாங்க. 15 வருஷம் பே பண்ணி முடிச்சோன்னே 16வது வருஷத்துல ஆரம்பிச்சு 100வது வயசு வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூஸா கிடைச்சிட்டே இருக்கும் பென்ஷன். எவ்வளவு கிடைக்கும்? 1,92,000 கிடைக்கும். இது வந்து என்ன சம் அஷ்யூர்ட் எடுக்கிறாங்களோ அதோட 8%. இது வந்து கேரண்டீடா கிடைக்கும். அது 16வது வருஷத்துல ஆரம்பிச்சு லைஃப் லாங் அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம 100வது வயசுல பாலிசி மெச்சூர் ஆகும்போது அவங்க எடுத்த சம் அஷ்யூர்டான 24 லட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அது வரைக்கும் போனஸ் அக்குமுலேட் ஆகி மொத்தமா 2 crores 54 lakhs கிடைக்கும். டோட்டல் மெச்சூரிட்டி பாத்தீங்கன்னா 2 crores 78 lakhs அவங்களுக்கு கிடைக்கும். இது அவங்களுக்கு அது வரைக்கும் கிடைச்ச பென்ஷன் இல்லாம டோட்டலா இந்த 15 வருஷத்துல அவங்க எவ்வளவு பே பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் 28,95,447 தான் பே பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது அதை விட கிட்டத்தட்ட 10 டைம்ஸ் கிடைக்கும். இது பென்ஷன் இல்லாம கிடைக்கிற அமௌண்ட் சொல்றேன். எவ்ரி இயர் நமக்கு கிடைக்கிற இந்த 1,92,000 பென்ஷனை வருஷம் ஃபுல்லா யூஸ் பண்ணோம்னா எவ்ரி மந்த் 16,000 ஸ்பிளிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு மாசமும் 16,000 யூஸ் பண்ணிட்டு பேலன்ஸை அடுத்தடுத்த மாசத்துக்கு எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி எடுத்து வைப்பாங்களா அப்படின்னா 90% ஆஃப் பீப்புள் அந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. யூஸ்வலா நம்ம எல்லாரோட ஹேபிட் என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு 2 மாசத்துக்கு கரெக்டா யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இருக்கிற பேலன்ஸ்ல ஒரு 20,000 எடுத்து ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோம். ரைட்டா? ஒரு 20,000 ரூபா அதுல செலவாயிடும் பேலன்ஸ்ல. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கரெக்டா அதை செலவு பண்ணுவோம். அப்புறம் என்ன, ஒரு கோல்டு வாங்கலாம்னு தோணும். ஒரு 50,000 எடுத்து ஒரு கோல்டு ஜுவல்லரி வாங்குவோம். அது சேவிங்ஸ் தான். பட் ஆனா இன்ஸ்டன்டல் எக்ஸ்பென்ஸுக்கு அது நமக்கு ஒரு ஸ்கார்சிட்டி கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு 2 மாசம் கரெக்டா செலவு பண்ணுவோம். அப்புறம் ஒரு டிவி மாத்தலாம்னு தோணும். ஒரு 30,000 ரூபாய் எடுத்து ஒரு டிவி வாங்குவோம். அதுக்கப்புறம் இருக்கிற அமௌண்ட்டை செலவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 4-5 மாசத்துக்கு நம்ம செலவு பண்றதுக்கு அமௌண்ட்டே இருக்காது. இந்த ப்ராப்ளத்தை எப்படி சார்ட் அவுட் பண்றது அப்படின்னா இதுக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன், நம்ம இயர்லி பென்ஷன் வாங்குறதை விட்டுட்டு மந்த்லி பென்ஷனா வாங்கினோம்னா இந்த ப்ராப்ளம் நீட்டா சால்வ் ஆயிடும். இப்போ JeevanUmangல MonthlyPension எப்படி வாங்குறதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஏற்கனவே பார்த்தோம் ஒரு எக்ஸாம்பிள், அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். Age 30 years, term 15 years எடுக்கிறோம். டோட்டல் சம் அஷ்யூர்ட் 24 lakhs. இதுல தான் எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? இந்த 24 lakhs ஒரே பாலிசியை எடுக்காம 12 பாலிசியா பிரிச்சு எடுக்கிறோம். ஒரு பாலிசி 2 lakhs some அஷ்யூர்டா 12 பாலிசிஸ் பிரிச்சு எடுக்கிறோம். பிரிச்சு எடுத்துட்டு பாலிசி கட்டினோம்னா இயர்லி என்ன பண்ணுவோம், 16,782 ரூபா ஒரு பாலிசி கட்டுறோம். 15 பாலிசியை பிரிச்சு எடுக்கிறோம். அதாவது மார்ச்ல ஒன்று எடுக்கிறோம், ஏப்ரல், மே, ஜூன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பாலிசி எடுக்கிறோம். அந்த மாதிரி எடுக்கும்போது என்ன ஆகும், மார்ச்ல இருக்கிற பாலிசியோட மெச்சூரிட்டி எப்போ வரும், மார்ச்ல வரும். கரெக்டா? 16,782 பே பண்ணீங்கன்னா அந்த பாலிசியோட மெச்சூரிட்டி 16வது வருஷம் மார்ச் மந்த்ல வரும். ஏப்ரல் மாசம் எடுக்கிற பாலிசியோட மெச்சூரிட்டி ஏப்ரல் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் எடுக்கிற பாலிசியோட மெச்சூரிட்டி அந்தந்த மந்த் வரும். எவ்ரி மந்த் ஏதாவது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா அந்த டேட்ல அந்த பென்ஷன் கரெக்டா உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ that கரெக்டா அந்த மந்தோட எக்ஸ்பென்ஸை மீட் அவுட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு இப்போ நினைக்கிறேன். இப்போ மார்ச்ல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்க்கலாம். மார்ச்ல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பேக் டேட்டிங் ஃபெசிலிட்டி. அதாவது நம்ம பாலிசி இன்னைக்கு எடுத்து கம்ப்ளீட் பண்ணோம்னா அது டேட்டா கம்ப்ளீஷன் இன்னைக்கு வரும். வேற டேட் ஆஃப் கமென்ஸ்மெண்ட்டை நம்ம இந்த பினான்சியல் இயரோட ஸ்டார்டிங் ஆன ஏப்ரல் 1 வரைக்கும் பேக் டேட் பண்ணிக்க முடியும். அந்த ஃபெசிலிட்டி மார்ச்ல அவைலபிளா இருக்கு. என்டையர் இயர்ல எப்போ வேணாலும் நம்ம ப்ரீபோன் பண்ணிக்கலாம் டேட்டா கமென்ஸ்மெண்ட்டை. அதை பத்தி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிளோட பார்த்தோம்னா உங்களுக்கு கிளியரா புரியும். அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாலிசி மார்ச்ல ஸ்டார்ட் பண்றாரு. அடுத்த பாலிசி எப்போ எடுக்கணும், 2024 ஏப்ரல் எடுக்கணும் இல்லையா? மார்ச்ல என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொன்னேன், பேக் டேட் பண்ற ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், மார்ச் மந்த் எடுக்கும் போதே இந்த வருஷம் முழுக்க, அதாவது ஏப்ரல் 2023 எடுத்த மாதிரி நம்ம பாலிசி எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் பேக் டேட் பண்ணி இந்த வருஷத்துக்கு முழுக்க நம்ம பாலிசி எடுத்துக்க முடியும். அதாவது ஒவ்வொரு பினான்சியல் இயரோட ஸ்டார்டிங் டேட் வரைக்கும் நம்மளால ப்ரீபோன் பண்ண முடியும். ஒரு பாலிசிக்கு 16,788 ரூபாய் பிரீமியம் வருது இல்லையா? 12 பாலிசியும் சேர்த்து மொத்தமா 2,01,384 பே பண்ணாருன்னா இந்த 12 பாலிசியும் சேர்த்து ஒரே டைம்ல ஒரு மார்ச்ல எடுத்துக்க முடியும். இந்த ஃபெசிலிட்டி மார்ச்ல மட்டும்தான் அவைல் பண்ண முடியும். மற்ற மந்த்ல எடுத்தோம்னா ஏப்ரல் 1 வரைக்கும் தான் ப்ரீபோன் பண்ணணுங்கிறதுனால நம்ம 12 பாலிசி எடுக்கிற சூழ்நிலை கிடையாது. வேற மார்ச் மந்த்ல எடுக்கும்போது இந்த 12 பாலிசியும் அட் ஸ்ட்ரெச் எடுத்துக்கலாம். இதுல வேற என்ன அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னா, ஜென்ரலா ஒரு பாலிசி எடுத்தோம்னா அந்த பாலிசியில போனஸ் ஆட் பண்றது அந்த பினான்சியல் இயர் முடிஞ்சோட தான் ஆட் பண்ணுவாங்க. மார்ச்ல ஒரு பாலிசி எடுத்துட்டு அடுத்த பாலிசியை ஏப்ரல்ல இருந்து எடுத்தாங்கன்னா, ஏப்ரல் 2024ல இருந்து எடுத்தாங்கன்னா அந்த பாலிசிக்கெல்லாம் போனஸ் இந்த வருஷத்தோட போனஸ் ஆட் ஆகாது. வேறஸ் இப்போ இந்த மாதிரி பேக் டேட் பண்ணி எடுக்கும்போது இந்த 12 பாலிசிக்கும் அந்த போனஸ் ரேட்டு ஆட் ஆயிடும். இது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்தோட பிரீமியம், ஒரு வருஷத்தோட கமிட்மெண்ட்டை இமீடியட்டா முடிச்சிட்டதுனால ரிமைனிங் 14 இயர்ஸ்க்கு அவங்க பே பண்ணா போதும். இது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சினா 12 பாலிசி எடுக்கிறதுனால இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சில ஏதாவது 1 or 2 policies அவங்க சரண்டர் பண்ணாலும் பேலன்ஸ்ல உள்ள பாலிசில இருந்து அவங்களுக்கு பென்ஷன் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும்.
First இயர்ல மட்டும்தான் அவங்க லம்சமா 2 lakhs கட்ட போறாங்க. செகண்ட் இயர்ல இருந்து எவ்ரி மந்த் 16,782 மட்டும் 14 இயர்ஸ் பே பண்ணுவாங்க. 16th இயர்ல இருந்து எவ்ரி மந்த் அவங்களுக்கு 16,000 ரூபாய் பென்ஷன் டாக்ஸ் ஃப்ரீயா கேரண்டீடா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். நம்ம இந்த மாதிரி ப்ரீபோன் பண்ணி பேக் டேட் பண்ணி எடுக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் பே பண்ற மாதிரி வருமானா கண்டிப்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அதை ஒரு சார்ட்ல பார்க்கலாம். பாலிசியை ஏப்ரலுக்கு நம்ம பேக் டேட் பண்ணோம்னா அதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மந்த்தும் நம்ம பேக் டேட் பண்ணும்போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். டோட்டலா பார்த்தீங்கன்னா 5,975 வரும் இந்த பாலிசியை பேக் டேட் பண்ணும்போது. இது நமக்கு அக்குமுலேட் ஆகிற, நமக்கு ஆட் ஆகிற போனஸோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப சின்ன அமௌண்ட். அதனால தாராளமா இந்த ஆப்ஷனை நம்ம ஆப்ட் பண்ணலாம். ஓகே, இதுல இன்னொரு ஆப்ஷன் பார்க்கலாம். 2 lakhs பே பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டம், 2 lakhs என்னால அஃபோர்ட் பண்ண முடியாது, 1 லேக்னா என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றதுங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவங்க என்ன பே பண்றாங்க, ஒன்லி 1 லேக் தான் பே பண்ண முடியும் வருஷத்துக்கு, என்னோட டோட்டல் கமிட்மெண்ட் அதுக்கு மேல என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு 24 lakhs கொடுக்கறது பதிலாக 12 lakhs கொடுக்கலாம். அதாவது 2 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு 6 பாலிசி ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஆக்சுவலா நம்ம என்ன சொன்னோம், 12 மந்த்ஸ்க்கு பே பண்ணணும்னு சொன்னோமா, இதுல 6 பாலிசி தான் எடுக்க முடியும். ரிமைனிங் 6 மாசத்துக்கு அவங்க கொடுக்க முடியாது. So May month, July month அந்த மாதிரி எடுக்கலாம். மே மந்த் எடுக்கிறதோட பென்ஷன் மே மந்த் கிடைக்கும், ஜூலை மந்த் எடுக்கிறதோட பென்ஷன் ஜூலை மந்த் கிடைக்கும். அதாவது 2 months once அவங்களுக்கு பென்ஷன் வர மாதிரி ஒரு ப்ரொவிஷன் பண்ணிக்கலாம். வேற வழி இல்லை, 2 lakhs அவங்களுக்கு அஃபோர்டபுளா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல 1 lakh மட்டும் பே பண்றாங்கன்னா 2 months once வர மாதிரி பென்ஷன் இந்த பிளான் கொடுக்கலாம். ஸோ that அவங்களுக்கு ஈஸியா அவங்களோட எக்ஸ்பென்ஸை மீட் அவுட் பண்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். 1 லேக்கும் பே பண்ண முடியாது, அதை விட கம்மியா வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா குவார்டர்லி ஒன்ஸ் பண்ற மாதிரி கூட பண்ணிக்கலாம். அதுக்கு 67,128 கண்டிப்பா அவங்க பே பண்ற மாதிரி இருக்கும். 8 lakhs sum assured, அதாவது 2 lakhs sum assuredக்கு 4 பாலிசி எடுத்தாங்கன்னா குவார்டர்லி ஒன்ஸ் அவங்களுக்கு அந்த பென்ஷன் வர மாதிரி நம்ம ப்ரொவிஷன் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி இந்த கான்செப்டை கிளியரா கஸ்டமருக்கு புரிய வச்சீங்கன்னா அவங்க இந்த மாதிரி பாலிசியை ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கிறது மூலியமா அவங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. நம்ம மார்ச் மந்த் இருக்கிறதுனால பேக் டேட்டிங் ஃபீச்சரை வேற எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே டேஸ் ஆஃப் ஸ்வீட் மெமரிஸ்னு ஒன்று இருக்கும் கண்டிப்பா. அது எதுவாகனாலும் இருந்துட்டு போகட்டும், birthday, wedding day, graduation day, அவங்களோட ஹவுஸ் வார்மிங் டே, இல்ல பிசினஸ் ஆரம்பிச்ச டே, இல்ல பொங்கல் சீர் கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேட், எந்த டேட் அந்த வருஷத்துல வேணும்னாலும் மார்ச்ல எடுக்கும்போது ஏப்ரல் 1 வரைக்கும் எந்த டேட் வேணும்னாலும் அந்த டேட்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி JeevanUmang பாலிசி நம்ம ஒரு கிஃப்டா கொடுக்க முடியும். இது ஒரு முக்கியமான ஃபீச்சர். இதை மார்ச் மந்த்ல மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். சப்போஸ் ஏப்ரல் மந்த்ல இந்த பாலிசி போய் ஒருத்தர் பேசுறீங்க, அவங்க ஜூன் மந்த் பர்த்டே வருது அன்னைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஜூன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணணும். வேற மார்ச் மந்த்ல போய் அந்த பாலிசியை நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க ஜூன் 3 தான் அவங்களோட பர்த்டே அப்படின்னாலும் அந்த டேட்ல அந்த பாலிசி போட்டு கொடுக்க முடியும். எவ்ரி மந்த் ஜூன் 3 அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் போய் சேரும். இந்த ஃபெசிலிட்டியை ப்ராப்பரா யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நல்ல பாலிசிகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மார்ச்ல மிஸ் பண்ணிடாதீங்க. Happy selling, all the best.